இது சுமார் முந்நூறு வருஷமா நம் முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு பானை. இது என்ன பானை? மண்பானை. இது சைஸே செம்ம அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இது மேல பாக்குறது நம்ம அபூர்வமா இருக்கு. ஒண்ணு கீழடியில பார்ப்போம், இல்ல அரிக்கமேடுல பார்ப்போம், ஆதிச்சநல்லூருங்கிற இடத்துல தான் பார்ப்போம். அங்கதான் அழகாக நடந்துட்டு இருக்கும் பழங்கால பானை. இது சுமார் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் தோண்டி, நம்ம பாட்டிமார்கள் பயன்படுத்தின எண்ணெய் தோண்டி. இதுல இழுப்பை எண்ணெய் ஊத்தி வச்சுப்பாங்க, கல்லெண்ணெய் ஆட்டி ஊத்தி வச்சுப்பாங்க, தேங்காய் எண்ணெய் ஆட்டி ஊத்தி வச்சுக்கிறாங்க. கெட்டு போகாது, நல்ல அப்படியே நறுமணமா அப்படியே இருக்கும். அப்ப அவ்வளவு ஹெல்த்தா சாப்பிடுறாங்க. இது போன்ற பொருட்களை பயன்படுத்தி நம்ம சாப்பிடும் பொழுதுதான் நமக்கு என்ன கிடைக்குது? நல்ல ஆரோக்கியமான உடலும், அடுத்தது தெளிவான சிந்தனை நமக்கு கிடைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன டப்பா எதுல அடைச்சு வச்சிருக்கோம்? பிளாஸ்டிக் டப்பா அடைச்சு வச்சிருக்கோம். அப்புறம் முன்னோர்கள் எவ்வளவு அழகா பயன்படுத்திருக்க பாத்தீங்களா? இது எல்லாம் நம் முன்னோர்கள் பாரம்பரிய கலாச்சார உணர்வுகளையும் அவங்க வாழ்க்கை முறையும் நம்மளுக்கு எடுத்து காட்டுகின்றது. வாழ்க்கையில நம்மளும் இது போல வாழ முயற்சி செய்வோம். என்ன பண்ணுவோம்?
முயற்சி செய்வோம்.
ஓகேவா?
சார்.
ஓகே மாணவர்களே.